ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா ஒருமை பன்மை பிழைகளை நீக்குதல், அதை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஒருமை பன்மை பிழைகளை நீக்குக. மான்கள் காட்டில் மேய்ந்தன. மான்கள் ப்ளூரல் இருக்குங்களா? மான்கள் ப்ளூரல் வந்தால் லாஸ்ட்ல முடிகிறது இந்த மாதிரி மேய்ந்தன அப்படின்னு தான் வரணும். மான்கள் மேய்ந்தது அப்படின்னம்னா எப்படி வரணும்னா ஒரே ஒரு சிங்குலர் இருந்துச்சு மான், மான் அப்படின்னா என்ன வரணும்? மேய்ந்தது. மான் வந்து அக்ரிணை, ஓகேங்களா? இதே இது மான்கள் அப்படின்னு இருந்துச்சுன்னா என்ன வரணும்? மேய்ந்தன. இதுதான் வந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது. சிங்குலர், அதாவது ஒரே ஒரு மான் இருந்துச்சுன்னா தூண் முடியணும், நிறைய ப்ளூரல் இருந்துச்சுன்னா தன மேய்ந்தன அப்படின்னு முடியணும். அப்போ அதன் பிரகாரம் பார்த்தோன்னா மான்கள் காட்டில் மேய்ந்தன, இதுதான் பி ஆன்சர் தான் கரெக்டு. அடுத்து வந்து பலரும் பல பாடல்கள் பாடினார்கள். இதிலே வருது பாடல்கள், அப்போ நிறைய பேர் இருக்காங்க. அப்போ இந்த விகுதியும் எப்படி இருக்கும்? பாடினார்கள் அப்படிதான் வரணும், ஓகேங்களா? இது கல்லுன்னு வருது, பாடல்கள் ப்ளூரலாக இருக்கிறதுனால இங்கேயும் என்ன வரணும்? பாடினார்கள். இதே இது இங்கே வந்து மேய்ந்தனன்னு வந்துச்சுன்னா இது வந்து அக்ரிணை, ஓகேங்களா? உயர்திணை அக்ரிணைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அப்போ உயர்திணைனா நம்ம அந்த மனுஷங்க மட்டும் வருவோம்ல, இது மட்டும்தான் உயர்திணை. மற்றது எல்லாமே விலங்குகள் முதற்கொண்டு எல்லாமே அக்ரிணையில வந்துடும். அக்ரிணையில இந்த மாதிரி நான் முடியணும். உயர்திணையில இந்த மாதிரி பாடல்கள் ப்ளூரலாக இருந்துச்சுன்னா இங்கே முடிகிறதும் கல் அப்படி முடியணும், ஓகேங்களா? அடுத்து பாருங்க, அவன் காலையில் உண்டார்கள். அவன் காலையில் உண்டான். அவன், அவன்கிறது என்ன இருக்குது? சிங்குலர். அப்போ இங்கே முடிகிறது என்ன வரணும்? உண்டான்னு தான் வரணும், ஓகேங்களா? ஸ்டார்ட் பண்ணுறது என்ன இருக்கோ அப்படி தானே முடியணும், அந்த மாதிரி தான் முடியணும். இங்கே பாருங்க, அவன்கள் உண்டான் தப்பாக வருது. இங்கே கல் நிறையா இருக்குது, ப்ளூரலில் இருக்குது, இங்கே உண்டான்னு முடியுது. அவன் காலையில் உண்டன, உண்டன இந்த மாதிரிலாம் வர்றது எதுக்கு வரணும்? அக்ரிணைக்கு தான் வரணும், உயர்திணைக்கு வரக்கூடாது, ஓகேங்களா? ஒரு 4-5 கொஸ்டின் நீங்கள் பார்க்குறப்ப உங்களுக்கே வந்து புரிஞ்சிடும். அடுத்து பாருங்க, குயிலும் மயிலும் நட்பாய் இருந்தன. குயிலும் மயிலும் அப்படின்னா என்ன அர்த்தம்? ரெண்டு பேர், ப்ளூரல்னு அர்த்தம். இது வந்து உயர்திணையா அக்ரிணையா? அக்ரிணை. அக்ரிணைன்னா நமக்கு என்ன முடியணும்? ப்ளூரலாக இருந்துச்சுன்னா நான் முடியணும். ஏற்கனவே நான் சொன்னேன்னா அக்ரிணை, ஓகேங்களா? அக்ரிணையா இருந்து சிங்குலராக இருந்துச்சு, அதாவது சிங்குலர்னா ஒருமை, ஒருமையாக இருந்துச்சுன்னா தூண் முடியணும். ப்ளூரல்னா வந்து என்னது? பன்மை, ஓகேங்களா? ப்ளூரலாக இருந்துச்சுன்னா மேய்ந்தன த நான் வந்து முடியணும். இப்போ அதே மாதிரி இங்கே பார்த்தோன்னா குயிலும் மயிலும் நட்பாய் இருந்தன, ரெண்டு தானே. அப்போ அது சிங்கிள் கிடையாது, குயிலும் இருக்குது மயிலும் இருக்குது. அப்போ எதில் முடியணும்? நால முடியணும். அடுத்து பாருங்க, செடியில் பூக்கள் பூத்தன, ப்ளூரலா, ஓகேங்களா? அதாவது பன்மை, பன்மைன்னு முடிஞ்சாலும் என்ன வந்துடணும்னா நான் வந்துடணும். அடுத்து ஒருமை பன்மை, இதில் என்ன வரும்? இலைகள் உதிர்ந்தது, பழங்கள் அழுகின, தங்கை வந்தது, அவனும் நானும் சாப்பிட்டேன். கண்டிப்பாக எதுவாக தான் இருக்கும்? பழங்கள் அழுகின, ஓகேங்களா? இதுதான் கரெக்ட். ஏன்னா இது ப்ளூரல், இங்கே நால முடிஞ்சிருக்குது. இலைகள்னு வந்திருக்கு. அப்போ இங்கே என்ன வந்திருக்கணும்? உதிர்ந்தன அப்படின்னு வந்திருக்கணும். தங்கை இங்கே என்ன வந்திருக்கணும்? இது வந்து பெண்பாலாக இருக்கிறதுனால வந்தாள் அப்படின்னு வந்திருக்கணும். அவனும் நானும் சாப்பிட்டேன் அப்படி வராது. எப்படி வரணும்? சாப்பிட்டோம் அப்படிதான் வரணும். அப்போ இதுதான் கரெக்டு. பழங்கள் அழுகின. அடுத்து பாருங்க, கூடையில் 10 பழங்கள் இருந்தன. ஓகேவா? இங்கே கல்லுன்னு முடிஞ்சிருக்கு, ப்ளூரல், இங்கே நான் முடிஞ்சிருக்கு. அப்போ இது வந்து கரெக்டு. ஓகேங்களா? நீங்கள் இதை பாஸ் பண்ணி புரியலன்னா நீங்கள் இதை பாருங்கள். இந்த மீதி மூணையும் பாருங்கள். இது ஒன்றுத்துக்கு மட்டும் எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்க. கூடையில் 10 பழங்கள் இருந்தது. கல் ப்ளூரல்னு வந்திருக்கு. இங்கே முடிஞ்சிருக்கிறது தூண் முடியுது. தூணா ஒருமைக்கு தானே தூண் முடியணும். கூடையில் 10 பழம் இருந்தது. ஓகேங்களா? இங்கே வந்து 10ன்னு இருக்குது. அது எப்படி பழம்னு வரணும்? 10 பழங்கள்னு தானே வரணும். புரியுதா உங்களுக்கு? இங்கே 10ன்னு இருந்திருக்கு. இப்போ இந்த இடத்துல 10ன்னு கொடுக்காம கூடையில் பழம் இருந்தது அப்படின்னா கரெக்டாக. ஆனால் 10ன்னு கொடுத்துட்டாங்கன்னா இது என்னவா மாறணும்? பழங்கள்னு மாறி இருக்கணும். கூடையில் 10 இந்த பழம், இதோட ஸ்பெல்லிங் அந்த லா அது வந்து தப்பாக இருக்குது. ஓகேங்களா? அது மாதிரி நீங்கள் வந்து ஒவ்வொன்றுத்துலேயும் நான் வீடியோ போடுறப்ப அப்படியே பாஸ் பண்ணி நீங்கள் பார்த்தீங்கன்னா 4ல் என்னென்ன தப்பு பண்ணியிருக்காங்க, என்னென்ன தப்பாக இருக்குது அப்படிங்கிறத நீங்களே கண்டுபிடிச்சிடலாம். அடுத்தது இது பாருங்க, மழை பெய்தது காடுகள். மழை சிங்குலர், அதனால தூ முடிஞ்சிருக்கு. காடுகள் பன்மை அப்படிங்கிறதுனால நாளை வந்திருக்குது. அடுத்தது பாருங்க, அறிஞர்கள் மேடைக்கு வந்தார்கள். அறிஞர்கள் நிறைய பேர், அப்போ வந்தார்கள். ஓகேங்களா? மீதி எல்லாமே தப்பாக இருக்குது. அதுக்கடுத்து பாருங்க, மரங்கள் சாய்கின்றன. மரங்கள் அப்போ ப்ளூரல், அப்போ எதில் முடியணும்? நாள முடியணும். அடுத்து பாருங்க, நீயும் நானும் வந்தோம். ரெண்டு பேரும் அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக எதில் தான் வரணும்? வந்தோம். இது வந்து என்னது? உயர்திணை. நீயும் நானும் வந்தோம். இதே இது நீயும் நானும் வந்தேன் அப்படி போட்டால் கரெக்டாகாது. ஏன்னா ரெண்டு பேர் இருக்காங்க, வந்தோம். அடுத்து பாருங்க, தமிழ்நாட்டு அணி போட்டியில் வென்றது. ஓகேங்களா? தமிழ்நாட்டு அணி அப்படிங்கிறது வந்து போட்டிகள் சிங்குலர். தமிழ்நாட்டு அணி ஒரு அணி தான் சொல்கிறாங்க. அப்போ அது என்ன வந்துடணும்? வென்றது, வென்றன அப்படி வரக்கூடாது. தமிழ்நாட்டு அணிங்கிறது ஒரே ஒரு அணி. ஓகேங்களா? இது மாதிரி ஒவ்வொரு இப்போ கேரளா அணி போட்டியில் வென்றது. ஓகேங்களா? இப்போ தமிழ்நாட்டு அணியும் கேரளா அணியும் போட்டியில் வென்றன. அப்போ ரெண்டு பேர் வராங்க, அந்த இடத்துல வென்றன சொல்லலாம். அங்கே இங்கே தமிழ்நாட்டு அணின்னு மட்டும் இருந்ததுனால இது வந்து வென்றதுன்னு வரும். அடுத்து பாருங்க, புலி வந்தது எருதுகள் ஓடின. புலி சிங்குலருங்கிறதுனால தூ, இது வந்து பன்மைங்கிறதுனால ஓடின. அடுத்து பாருங்க, அணைகள் உடைந்தன. அணைகள் பன்மையா, அப்ப நாள முடிஞ்சிருக்குது. அடுத்து தமிழ்நாட்டு மாணவர்கள் நல்லொழுக்கம் உடையவர்கள். மாணவர்கள் ப்ளூரல், நிறைய பேர் வந்திருக்காங்களா, அப்போ உடையவர்கள் அப்படின்னு வந்திருக்கு. அதுக்கடுத்து பசுங்கன்றுகள், இதுவும் பன்மை, அப்போ நாளை வந்து முடிஞ்சிருக்குது. அதுக்கடுத்து பாருங்க, மாணவர்கள் படித்தனர். ஓகேங்களா? இதுவும் நிறைய பேர், அதாவது மாணவர்கள் பன்மையில் இருக்கு. அப்போ முடிகிறதும் எப்படி வந்திருக்கு? படித்தனர். மாணவர்கள் படித்தனர். ஏன்னா மீதி எல்லாமே தப்பாக வரும் பாருங்க. படித்தவை அப்படி வராது. படித்தன இது வந்து அக்ரிணைக்கு தான் சொல்லணும். படித்தான், இப்போ மாணவன் படித்தான் அப்படின்னா கரெக்டு. மாணவர்கள் படித்தான்னா அது தப்பு. அப்போ மாணவர்கள் படித்தனர்.
அதுக்கடுத்து பாருங்க, ஆள் இலைகள் பழுத்தவை. ஓகேங்களா? ஆள் இலைகள் பழுத்தவை, ஆள் இலைகள் பழுத்தவை. அதுக்கடுத்து பாருங்க, ஆமைகள் வேகமாக ஓடா, ஆமைகள் வேகமாக ஓடாது அப்படி போடாம எப்படி கொடுத்துருக்காங்க? ஓடா. ஓகேங்களா? ஆமைகள் வேகமாக ஓடா. இது வந்து ஆமைகள் வேகமாக ஓடின அப்படியும் வரும். ஏன் இது வந்து ஓடா கொடுத்துருக்காங்க? ஓகே, இங்கே என்ன, ஏன் இந்த இது, அதாவது ஆமைகள் வேகமாக ஓடின அப்படிங்கிறது வந்து கரெக்ட் தான், இதுதான் கரெக்ட் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா இங்கே கல்லுன்னு முடிஞ்சிருக்குது இங்கே. ஆனால் இவங்க வந்து ஆமைகள் வேகமாக ஓடான்னு ஏன் இது வந்து கரெக்டான ஆன்சர்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னு எனக்கு தோணுதுன்னா, ஆமை வந்து வேகமாக ஓடாது தானே. இப்போ ஆமைக்கும் முயலுக்கும் போட்டி வச்சோம்னா ஆமை வந்து மெதுவாக போகக்கூடிய அந்த இது தானே, அதனால இதை சொல்லியிருக்காங்கன்னு எனக்கா தோணுது. மற்றபடி இந்த சென்டென்ஸ் கரெக்ட் தான், ஆமைகள் வேகமாக ஓடின. நமக்கு கொடுத்துருக்கிறது என்ன, ஒருமை பன்மை பிழையை தான் நீக்கணும். மற்றபடி சென்டென்ஸ்ல என்ன தப்பு இருக்கோ அதை பார்க்கக்கூடாது. அதன் பிரகாரம் பார்த்தோன்னா இது கரெக்ட் தான். பட் ஆனால் இங்கே ஆப்ஷன் வந்து இதை தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து பாருங்க, பிழையற்ற சொல்லை தேர்வு செய்கன்னு கொடுத்துருக்காங்க. குடக்கூலி, கட்டடம், துடப்பம், கோடாலி. ஓகேங்களா? இது வந்து கட்டடம், இதுதான் வந்து கரெக்ட். இது வந்து துடைப்பம்னு வரும். ஓகேங்களா? இது வந்து குடக்கூலி, குடக்கூலி இது வந்து தப்பு, அது கட்டடம், இதுதான் வந்து கரெக்டு. அதுக்கடுத்து பாருங்க, குதிரைகள் ஓடின. ஓகேங்களா? குதிரைகள் ஓடின, இதுதான் கரெக்டாக வரும். அடுத்து வந்து தென்றல் காற்று மெல்ல வீசியது, இது வந்து அக்ரிணையா, அதனால இங்கே வீசியது அப்படின்னு வருது. ஓகேங்களா? அதுக்கடுத்து பாருங்க, காடுகள் வளர்ப்பதால் நன்மைகள் உள்ளன. காடுகள் வளர்ப்பதால் காடுகள் நன்மைகள் உள்ளன. புரியுதுங்களா? எல்லாமே வந்து பன்மை இங்கே உள்ளனன்னு வந்திருக்கு. அடுத்து இந்த இது என்ன சொல்லியிருக்காங்க, கண்ணன் பள்ளிக்கு சென்றான். ஓகேங்களா? கண்ணன் பள்ளிக்கு சென்றான், இதுதான் வந்து கரெக்டானது. இப்போ இந்த இடத்துலலாம் பாருங்க, சீதை வீணை வாசித்தார்கள் அப்படி வருமா? வராது. சீதை வீணை வாசித்தாள் அப்படிதான் வரணும். இந்திய அணி வென்றன வரலாமா? வரக்கூடாது. என்ன வரணும்? வென்றது. 4 ஆடுகள் மேய்ந்தது வரலாமா? என்ன வரணும்? மேய்ந்தன. ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்கள் வீடியோ பாஸ் பண்ணிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச, நமக்கு தான் கான்செப்ட் தெரியும், அதை வச்சு நீங்களே சொல்லி பார்த்துக்கோங்க. நான் ஒவ்வொன்றுத்துக்கும் இப்படி எக்ஸ்பிளைன் பண்ணேன்னா ரொம்ப டைம் ஆகும், உங்களுக்கு வீடியோ பார்க்குறதுக்கு ரொம்ப நேரம் ஓடும். அதுக்காக தான் நான் வந்து எது கரெக்டான ஆன்சரோ அதை மட்டும் சொல்லிட்டு இருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் அதை பாஸ் பண்ணி நீங்கள் பார்த்துக்கோங்க. இதில் ஏதாச்சும் புரியல அப்படின்னம்னா டவுட் கேளுங்க, நான் அதுக்கு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். அதுக்கடுத்து பாருங்க, பிசிராந்தையார் மனம் துயருற்றார். ஓகேங்களா? துயருற்றார். இந்த சைட்லாம் பாருங்க, துயருற்றானா வரலாமா? வரக்கூடாது. து வரக்கூடாது, வை வரக்கூடாது. பிசிராந்தையார் அப்போ துயருற்றார். அடுத்து பாருங்க, மலர்கள் பொய்கையில் மலர்ந்தன, கல் ப்ளூரல், அதனால நான் வந்திருக்குது. அதுக்கடுத்து ரோஜா ஒருமைங்கிறதுனால பூத்தது. இங்கே ரோஜா பூத்தன வரலாமா? வரக்கூடாது. இதே இது ரோஜாக்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா பூத்தன அப்படிங்கிறது வந்து கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, நாய்கள் குரைக்கின்றன. இது ப்ளூரலுங்கிறதுனால குரைக்கின்றன வந்திருக்கு. அவள் காலையில் பள்ளிக்கு சென்றாள். இதுவும் அவள் இங்கே சென்றாள்னு வந்திருக்கு. இங்கெல்லாம் பாருங்க, அவள்னு கொடுத்துட்டு இங்கே இன் கொடுத்துருக்காங்க. அப்போ அது வந்து தப்பு. ஓகேங்களா? அது மாதிரி நீங்கள் பார்த்தாலே நம்ம வந்து ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். அடுத்து பாருங்க, 4 யானைகள் கோயிலுக்கு வந்தன. யானைகள் அதனால வந்தன, இது வந்து கரெக்டு. அடுத்து வந்து பாருங்க, அறிஞர் பலர் பேசினர். ஓகேங்களா? அறிஞர் பலர் பேசினர், பேசினார் அப்படி போடக்கூடாது. அறிஞர் பலர் பேசினர், இதுதான் கரெக்டு. அடுத்து பல மாடுகள் உழுதன. மாடுகள் அப்போ உழுதனன்னு வரணும். அதுக்கடுத்து தலைவி தலைவனோடு சென்றாள். இங்கே தலைவி தானே ஃபர்ஸ்ட் வந்திருக்கு, அதனால இங்கே என்ன வந்திருக்குது? சென்றாள். இதே இது தலைவன் ஃபர்ஸ்ட் வந்திருந்தா என்ன சொல்லணும்? தலைவன் தலைவியோடு சென்றான். ஓகேங்களா? முதல்ல என்ன இருக்குதோ அதோட விகுதி தான் இங்கே வந்து வந்திருக்கணும். அடுத்து தாமரை மலர் மலர்ந்தது. அதாவது ஒரே ஒரு தாமரை மலர் தான் மலர்ந்திருக்கு, அதனால தூண் வந்திருக்கு. இதே இது தாமரை மலர்கள் அப்படின்னா என்ன வந்துடணும்? மலர்ந்தன அப்படின்னு போடலாம். ஆனால் தாமரை மலராக இருக்கிறதுனால இதை தான் வந்து கரெக்டாக போடணும். ஓகேங்களா? அடுத்து கல் எறிய காக்கைகள் பன்மையா அப்போ பறந்தன. கண்ணன் ஆடை நெய்கிறான். ஒரே ஒரு கண்ணன், அதனால நெய்கிறான். அடுத்து ராமன் சீதை வந்தனர். ஓகேங்களா? அப்படின்னா இது என்னது? ரெண்டு பேர் இருக்காங்க, ராமனும் வந்திருக்காங்க, சீதையும் வந்திருக்காங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து வந்ததுனால இது வந்து உயர்திணை அப்படிங்கிறதுனால என்ன போட்டிருக்கோம்? வந்தனர். ஓகேங்களா? இதே இது வந்து உயர்திணை இல்லாமல் அக்ரிணையா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். வேற ஏதாவது விலங்குகள் பேரோ இல்லை பூக்கள் பேரோ இந்த மாதிரி ரெண்டு இருந்துச்சுன்னா அதை என்ன சொல்லுவோம்? வந்தன அப்படின்னு சொல்லுவோம். இது உயர்திணையா இருக்கிறதுனால என்ன சொல்லியிருக்காங்க? வந்தனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து பாருங்க, இயந்திரங்கள் பழுதடைந்தன. இயந்திரங்கள் பழுதடைந்தன. ஓகேங்களா? அதுக்கடுத்து வீரர்கள் பலர் மடிந்தனர். வீரர், வீரர் நிறைய பேர் இருக்கிறதுனால நான் வந்திருக்குது, வீரர் அப்படிங்கிறதுனால மடிந்தனர். ஓகேங்களா? அடுத்து வெண்பாவில் 4 அடிகள் உள்ளன. 4 அடிகள், அப்போ இது வந்து பன்மை, அதனால எதுல முடிஞ்சிருக்குது? உள்ளன. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.